Welcome to life horoscope. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கைரேகை ஜோதிடம். இதில் வந்து நிறைய பேருக்கு ஆயுள் ரேகை எவ்வளோ காலங்கள் நம்மளோட வாழ்க்கை பயணங்கள் தொடரும்ன்றதை தெரிஞ்சுக்கிற விதமாக இந்த கைரேகை பதிவில் உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் இருக்கும். அதேமாதிரி புத்தி ரேகை மெஷர்மெண்ட் எப்படி பண்ணுறது, விதி ரேகையோட மெஷர்மெண்ட், அதாவது உங்களோட விதி ரேகை எந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் வந்து பயணிக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு பொருளாதார சார்ந்த விஷயங்கள் மேன்மை பெறும். அதேமாதிரி இருதய ரேகை சொல்லக்கூடிய காலகட்டங்கள் இருதயம் சார்ந்த விஷயங்களில் ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான மெஷர்மெண்ட் தான் இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும் இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை. இந்த சார்ட்டை பாருங்கள். ஆயுள் ரேகையில் உங்களுக்கு இந்த கீழ் செவ்வாய் மேடுக்கும் குரு மேடுக்கும் இடையில் உங்களுக்கு ஆயுள் மெஷர்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்புலேருந்து உங்களுக்கு இந்த கேது மேடு கிட்ட உங்களுக்கு அப்படியே வந்து கவுண்ட் பண்ணிகிட்டே வரணும். உங்களுக்கு 7, 14, 21, 28, 35 இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மணிக்கட்டு வரைக்கும் அந்த ஆயுள் ரேகை மெஷர்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. கீழே இருந்து மேலே போகாது, மேலேருந்து அப்படியே உங்களுக்கு கீழே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் தான் உங்களோட ஆயுள் ரேகையில் கனெக்ட் ஆகிட்டு வரும். நீங்கள் உங்கள் கைரேகைகளை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட ஆயுள் ரேகை எந்த காலகட்டத்திலும் கண்டினியூவாக வருது, எந்த காலகட்டத்தில் விடுபடுது, அந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள் அந்த ஏஜில் உங்களுக்கு ஒரு சில ஸ்ட்ரகிள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதே நிலையில் இந்த சார்ட்டை பாருங்கள். விதி ரேகை, இந்த விதி ரேகை மெஷர் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கரெக்டாக இந்த சந்திரமேடு, அதாவது மணிக்கட்டிலேருந்து சில பேருக்கு விதி ரேகை கனெக்ட் ஆகும், சில பேருக்கு சந்திரமேட்லேருந்து கனெக்ட் ஆகும், சில பேருக்கு ரொம்ப ஷார்ட்டாகவும் இருக்கும் விதி ரேகை. அப்போ வந்து ஒருவரோட விதி ரேகை சொல்லக்கூடியது சில பேருக்கு குரு மேடை நோக்கின மாதிரி பயணிப்பாங்க, சில பேருக்கு சனீஸ்வரன் மேடை நோக்கின மாதிரி கிளியராக பயணிப்பாங்க, சில பேருக்கு சூரிய மேடை நோக்கின மாதிரியும் பயணிப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு மெஷர் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் எந்த காலகட்டத்திலேருந்து உங்கள் விதி ரேகை ஷார்ட் ஆகுதோ, எந்த காலத்தில் முடியுதுன்றதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு மணிக்கட்டிலேருந்து சனீஸ்வரன் விரல் சொல்லக்கூடியதான் நடு விரல், அதேமாதிரி குரு விரல் சொல்லக்கூடியதான் உங்களுக்கு இண்டஸ் ஃபிங்கர் ஆள்காட்டி விரல் சொல்லக்கூடிய அமைப்பு, சூரிய விரல் சொல்லக்கூடியதான் உங்களுக்கு ரிங் ஃபிங்கர் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த நோக்கின மாதிரி உங்கள் விதிரேகை பயணிக்கூடிய அமைப்பு உங்களுக்கு எவ்வளோ காலங்கள் நீங்கள் வந்து பொருளாதார சார்ந்த விஷயங்களை வளர்ச்சிகள் பெறுவீங்கன்றது இந்த விதிரேகை மெஷர் பண்ணி பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிளியராக தெரியும். சில பேருக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு 50 ஏஜ்லேயே விதிரேகை ஸ்டாப் ஆகிடும். அதோட உங்களுக்கு வந்து பொருளாதார சார்ந்த விஷயங்கள் தடைகள்ன்ற மாதிரி ஏற்படும். சில பேருக்கு 65 ஏஜ் வரைக்கும் கூட கண்டினியூவாக பயணிப்பாங்க. அந்த மாதிரி எந்த காலகட்டம் வரைக்கும் உங்கள் விதிரேகை பயணிக்கிறது இருந்தால் நீங்களே மெஷர் பண்ணி நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். அடுத்தது இந்த சார்ட்டை பாருங்கள். உங்களுக்கு புத்தி ரேகை, இந்த புத்தி ரேகை சொல்லக்கூடியதான் நம்மளுக்கு வந்து நினைவாற்றல் சொல்லக்கூடிய அமைப்பு. உங்கள் வயதான காலத்துலேயும் எந்த அளவுக்கு நீங்கள் புத்தி கூர்மையாக நினைவாற்றலோடு பயணிப்பீங்கன்றதுக்கு இந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த குருமேடுக்கும் கீழ் செவ்வாய் மேட்லேருந்து இந்த ரேகை அமைப்பு உங்களுக்கு கனெக்ட் ஆகிட்டு கரெக்டாக உங்களுக்கு செவ்வாய் மேடு நோக்கின மாதிரி சில பேருக்கு புத்தி ரேகை ஸ்ட்ரைட்டாக பயணிக்கும், சில பேருக்கு சந்திர மேடை நோக்கிற மாதிரியும் சில பேருக்கு இந்த புத்தி ரேகை பயணிக்கும். அப்போது புத்தி ரேகை மெஷர் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த குருமேடுக்கும் கீழ் செவ்வாய் மேட்லேருந்து கிளியராக உங்களுக்கு வந்து சந்திர மேடை நோக்கின மாதிரி உங்களுக்கு ஏஜ் மெஷர்மெண்ட்டுன்ற மாதிரி வரும். இந்த புத்தி ரேகையில் சில தடைக்கோடுகள் ஏற்பட்டுன்னா உங்களுக்கு வந்து சில எடுக்கக்கூடிய முடிவுகளை தடுங்கள் ஏற்படும். அதே மாதிரி ஐலாண்ட் ஷேப்பில் வந்தாலும் சரி, கரு மச்சங்கள் ஏற்பட்டாலும் சரி, அப்போல்லாம் வந்து உங்களுக்கு ஹெட் பெயின் சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த நினைவாற்றல் சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு சில தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய நிலை, இந்த மாதிரி சில இடையூறுகளும் உங்களுக்கு காட்டும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ புத்தி ரேகை மெஷர்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் உங்களுக்கு பண்ணக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள், இருதய ரேகை. இப்போ இருதயம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பர்சன்ட், அதேமாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும், இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இருதய ரேகை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா சில விஷயங்களை ஒரு குழப்ப நிலைகள் ஏற்படும். சில பேர்லாம் பார்க்கும்போது அவங்களும் எடுக்கக்கூடிய முடிவு சிறப்பாக இருக்காது, மற்றவங்களையும் போட்டு குழப்பிப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் கையெல்லாம் இந்த இருதய ரேகை நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பில் நல்ல ஒரு அழுத்தமான குறியீடுகள் இருந்ததுன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த இருதய ரேகை சொல்லக்கூடியது உங்களுக்கு புதன் மேட்லேருந்து மெஷர் பண்ணி கரெக்டாக குருமேடு இல்லைன்னா சனீஸ்வரன் மேடு கிட்ட உங்களுக்கு வரும். அந்த காலகட்டங்கள் என்னன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இருதயம் சார்ந்த விஷயங்களை நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன்டாக இல்லையான்றதை உங்களுக்கு இருதய ரேகை மெஷர் பண்ணக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு எவ்வளோ காலங்கள் நீங்கள் வந்து பயணிக்கிறீங்கன்றதை பொறுத்து அதோட இருதயம் சார்ந்த விஷயங்களோட ஆயுள் காலங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கூடும். அப்போ இந்த பதிவில் இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை இதை மெஷர் பண்ணக்கூடிய அமைப்பு எப்படின்றது நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இது நீங்கள் உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.